ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நானும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். இது வந்து ஒரு 2 டேஸ்க்கான vlog தான். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து மௌலதில் ஆரம்பித்து மிலாது நபி ஃபங்க்ஷன் வரைக்குமே வந்து நான் வந்து ஒரு குட்டி வீடியோவாக வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து காமிச்சிருப்பேன். மௌலதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல்லேருந்து சாப்பாடு இது வந்து தால்ச்சா எல்லாமே கொடுத்து விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறமா அதுக்கேற்ற மாதிரி சிக்கன் இதெல்லாமே வந்து சைட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து செஞ்சாச்சு. பாப்பாக்கான அவுட்ஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் தான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா மிலாது நபி ஃபங்க்ஷனில் ஆண்டு விழாவில் வந்து பாப்பா வந்து பாங்கு துவா வந்து சொல்கிறதுக்காக அவங்க வந்துமே கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இந்த ட்ரெஸ் தான் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் வந்து டைம் ஆகிடுச்சு அப்படின்னால சீக்கிரம் சீக்கிரமாக போட்டு அப்புறம் ரெடி பண்ணி கூப்பிட்டு போயிட்டேன். அதனுடைய ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து காமிக்க முடியல. ஃபங்க்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆண்டு விழாக்கு பாப்பா தான் ஃபஸ்ட்டு.
الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم هذه دعوتي والصلاة قائمة سيدنا محمد
நசியத
والفضيلة
ஃபضீலத
عالية مقاما محمودا الذي وعدته ورزقنا شفاعته حولنا حوله يوم القيامة إنك لا تخلف الميعاد. ما شاء الله، ما شاء الله.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சூரத்துல் வாக்கியா அஸ்லாம் அவர்கள் இப்பொழுது ஓதப்படுகிறார்.
இந்த மாதிரி ஒவ்வொரு பிள்ளைங்களுடைய நேம் சொல்லியும் ஒவ்வொரு பிள்ளைங்க வந்து அழகான முறையில் ஓதிட்டு இருந்தாங்க. பாங் சொல்கிறதுக்கு டைம் ஆனதுனால பாங்குமே வந்து சொல்ல ஆரம்பிச்சாச்சு. தொழுதை முடிச்சுட்டு ஆண்டிலா வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மாஷா அல்லாஹ் அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. வருஷம் வருஷம் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு ஏஜுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சூறா இந்த மாதிரிலாம் வந்து சொல்லி கொடுத்து பிள்ளைங்களை வந்து சொல்ல சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது பரிசு இதெல்லாம் கொடுக்கறதுக்காக ஒவ்வொரு பிள்ளைங்களுடைய நேமாக சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதில் அழகான முறையில் எல்லா பிள்ளைங்களுமே போய் வந்து பரிசு வாங்கிட்டு வந்தாங்க. First prize, second prize, third prize அப்படின்ட்டு. நம்ம வீட்டு ஆஃபியா குட்டி வாங்கினது வந்து தேர்ட் ப்ரைஸு. இந்த ஸ்டேஜில் வரவங்க எல்லாருக்குமே வந்து தேர்ட் ப்ரைஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க.
பயானுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 10:30 மணி மேலே ஆயிடுச்சு. இந்த தடவை சரி சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்றதுனால ஒரு 4 ஓ கிளாக்கே ஈவினிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஆண்டு விழாவை. ஆனால் நாங்கள் போனது வந்து ஒரு 4:30 மணி மாதிரி தான் வந்து போயிருந்தோம். அதுவுமே வந்து கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்டேஜ் கிட்ட போகும்போது தான் அதுக்கப்புறம் தான் வந்து பாங்கு சொல்லவும் ஆஃபியா வந்து பாங்கு துவா சொல்ல சொல்லியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த தடவை வந்து ரொம்பவுமே வந்து மிலாது நபி சூப்பராக வந்து முடிஞ்சிருந்தது. ஆஃபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிசு தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அடுத்தது சீர்னி, பிஸ்கட்ஸ் இதெல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. அதுதான் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பிஸ்கட்ஸ் அப்படியே வந்து நான் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு அங்கே எதுவுமே வந்து அவ்வளோக்கா சாப்பிடல. இந்த பரிசு தான் வந்து ஆஃபியாவுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. போன வருஷமும் ஒரு பரிசு வந்து கொடுத்துருந்தாங்க. அதனோட வீடியோ வந்து நான் உங்களுக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வந்து செக் பண்ணி பாருங்கள். சீர்னி சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ரைஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆஃபிக்கு வந்து இந்த ப்ரைஸ் வாங்கினதுல ரொம்பவுமே வந்து சந்தோஷம். இன்னொன்று ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எப்போ வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ ரொம்பவுமே வந்து கேட்டுகிட்டு இருந்தா. ஆனால் இந்த வருஷம் வாங்கினது இந்த ப்ரைஸ் தான் வாங்கியிருந்தா. அதோட ப்ரைஸையுமே வந்து பார்த்துட்டு சிக்கன் ரைஸையுமே சாப்பிட்டு இந்த விளாகை வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.